போதி வணக்கம். நான் உங்கள் Erode udhayakumar. indhavaara rasi பலன்களை சிறு சிறு குறிப்புகளாக பார்ப்போமே. குரோதி வருடம் சித்திரை மாதம் முப்பதாம் நாளிலிருந்து வைகாசி மாதம் ஆறாம் தேதி வரை உண்டான ராசி பலன்கள் ஒவ்வொரு ராசியினருக்கும் மேசத்திலிருந்து மீனம் வரை பன்னிரண்டு ராசியினருக்கும் கோல்சாரத்தினுடைய கிரக நிலைகளை கொண்டு பலன்களை எடுக்கலாம். ஆங்கில தேதி பதிமூணு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கிலிருந்து பத்தொன்பது ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை இந்த கோல்சார பலன்களை பேசுவோம். இதிலும் அவரவர்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளையும் திசா புத்திகளையும் கொண்டு பலன்களை நூறு சதவீதமாக நற்பலன்களை எடுத்துக்கலாம். இந்த கோல்சார பலன் சொல்லக்கூடியது பிரசன்னம் பார்க்கறதுக்கும் ஒரு கிரக நிலைகளினுடைய சாரம், கோள்களினுடைய சாரத்தையும் வச்சுட்டு அவர்களுக்கு எது போன்ற பலன்கள் இருக்குதுங்கிறத ஒரு பொது பலனாக பார்ப்போம். கடகராசி நண்பர்களுக்கு இந்த வாரத்தினுடைய கிரக நிலைகள் எல்லாம் ஆய்வு செய்தோம்னா உங்களுடைய ராசிக்கு மூன்றிலே கேது பகவான், ஒன்பதில் ராகு, ஒன்பதிலே செவ்வாய், எட்டில் சனி பகவான், பத்தில் இந்த வாரத்தினுடைய துவக்கத்தில் பத்தில் சூரியன், அதே போல புதன் சுக்கிரன் பத்தில், பதினொன்றிலே குரு பகவான், சந்திரன் சுழற்சியாக இருப்பார். அஷ்டமச்சனியினுடைய பாதிப்புகள் எல்லாம் ஏற்பட்டு கொண்டிருக்கக்கூடிய கடகராசி நண்பர்களுக்கு இந்த குரு பகவான் பதினொன்றில் இருக்கக்கூடிய காலம் ஒரு அற்புதமான காலம். லாபத்திலே குரு பகவான் இருக்கிறார். சரி, உறவினர்களால் மகிழ்ச்சியான செய்தி ஏற்படக்கூடிய காலம். உறவினர்கள் நம்முடைய வீட்டிற்கு வரக்கூடிய காலம், உணவு உபசரிப்புகள் எல்லாம் கொடுக்கக்கூடிய காலம் இந்த காலம். இந்த வாரத்திலே சந்திரனுடைய சுழற்சி புதிய ஆடை ஆபரணங்களை எல்லாம் சேர்க்கக்கூடிய காலங்களாக இருக்கு. இந்த வாரமே ஆடை ஆபரண சேர்க்கை ஏற்படும் கடகராசி நண்பர்களுக்கு. அதே போல உறவினர்களால் மகிழ்ச்சியான செய்திகள் எல்லாம் வந்து சேரக்கூடிய காலகட்டங்கள் தான். குரு பகவான் பதினொன்றில் இருக்கிறார். உங்களுடைய முயற்சிகள் எல்லாம் அனுகூலமாகும். சகோதர வழியிலே ஒரு நற்செய்தியும் சகோதரர்களால் நன்மையான செய்திகளும் வந்து சேரக்கூடிய அற்புதமான காலம். குருவினுடைய பார்வை ஐந்தாம் வீட்டில் இருக்கு. பத்தாம் வீட்டிற்குரிய செவ்வாய் ஒன்பதாம் வீட்டில் இருக்கிறார் இல்லையா? பத்திற்குரிய செவ்வாய் ஒன்பதாம் வீட்டில் பாக்யஸ்தானத்தில் செவ்வாய், ராகுவும் அந்த இடத்துல இருக்கிறார். தந்தையாருடைய ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே போல வளர்ப்பு பிராணிகள்கிட்ட ரொம்ப கவனமாக இருக்கணும். அதனால் ஏதாவது ஒரு எதிர்மறையான பலன்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.
உபாசனை தெய்வத்தை வழிபாடு செய்வதால இந்த வாரம் நற்பலன்கள் எல்லாம் மீண்டும் அதிகமாகிக்கிட்டே வரும். எப்படி அஷ்டமச்சனியினுடைய பாதிப்புல எல்லாமே கொஞ்சம் குழப்பமாகவே இருந்தது, முடிவெடுக்க முடியல, இப்படிலாம் இருந்தாலும் கோல்சாரத்தினுடைய கிரக நிலைகள் சிறப்பான பலன்களாகத்தான் இருக்கு. சூரியனுடைய பெயர்ச்சி வைகாசி மாசத்துல சூரியன் இரண்டாம் வீட்டிற்குரிய சூரியன் பதினொன்றுன்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்திற்கு போறார். அவ்வளோ சிறப்பான பலன். தனஸ்தானாதிபதி லாபஸ்தானத்தில் போய் உட்காரக்கூடிய காலம் அவ்வளோ சிறப்பு. பொருளாதாரத்திலே நல்ல மேம்பாடுகள், தொட்டது துலங்கக்கூடிய காலம். இந்த வாரம் ஒரு அற்புதமான வாரம் பொருளாதார சேர்க்கைக்கு. பொருளாதாரத்திலே முன்னேற்றம், லாபத்திலே முன்னேற்றம் எல்லாம் ஏற்படக்கூடிய காலகட்டங்கள் இந்த காலகட்டம். பத்தொன்பதாம் தேதி அன்று சுக்கிரன் பெயர்ச்சியாகி பதினொன்றாம் வீட்டிற்கே வருகிறார். இன்னும் சிறப்பு. இந்த வாரமே கடகராசி நண்பர்களுக்கு ஒரு அற்புதமான வாரம் தான். அற்புதமான வாரம். அஷ்டமச்சனியினுடைய பாதிப்புகள் எல்லாம் இருந்தாலும் மற்ற கிரகங்களினுடைய அமைப்பு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சிறப்பான விஷயங்களை உருவாக்குகின்றது தான். நிறைய துன்பப்பட்டவங்களுக்கும் மன வேதனையில் இருந்தவங்களுக்கும் இந்த வாரத்தில் ஒரு நல்ல மாற்றமும் ஒரு முயற்சி வெற்றியும் அடையக்கூடிய அற்புதமான வாரம். கடகராசி நண்பர்களுக்கு அற்புதமான வாரம் இந்த வாரம். பொதுவாகவே தொடர்ந்து பல காணொளிகளில் நம் நேயர்களுக்காக சொல்லக்கூடிய விஷயத்தை மீண்டும் ஒரு முறை பதிவு செய்வோம். புதிதாக பார்க்கக்கூடிய நேயர்களுக்கு அவர்களும் இந்த உலக மக்களுடைய நன்மைக்காக ஒரு நிமிடம் அவர் அவர்களுடைய தேவைக்காக, இப்போ என்னுடைய தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்க வேண்டும், என்னுடைய ஆயுள் தீர்க்கமாக இருக்க வேண்டும், பொருளாதாரம் சிறப்பாக இருக்க வேண்டும், என்னுடைய தொழில் சிறப்பாக இருக்க வேண்டும், அதே போல என் குடும்ப நபர்கள் எல்லாம் நல்ல ஆரோக்கியத்தோடு தீர்க்க ஆயுளோடு நிறைவான வாழ்க்கை வாழணும்னு நினைப்போம் இல்லையா? இதே போல இந்த உலக மக்களுடைய நன்மைக்காக ஒரே ஒரு நிமிடம் உங்கள் நம்பிக்கை எதன் மீது இருக்கின்றதோ, ஏன்னா சில கிரக அமைப்புகள் காட்டுவது இயற்கை சீற்றத்தால் பாதிப்புகளும் போர் அபாயங்களையும் குறிப்பு காட்டுது. இதெல்லாம் ஏற்படக்கூடாது. உலகத்தில் ஏதோ ஒரு மூலையில் யாருக்கோ ஏற்படுகின்ற பாதிப்பு என்றில்லாமல் அந்த பாதிப்பு நம்மையும் பாதிக்கும் என்ற உணர்வோடு எல்லோரும் நல்லா இருந்தா நாமளும் நிறைவான வாழ்க்கை வாழ முடியுங்கிற எண்ணத்தோட ஒரே ஒரு நிமிடம் நமக்காக நாம் இறை வழிபாடு செய்கின்ற பொழுது, தவம் செய்கின்ற பொழுது, பிரார்த்தனைகள் செய்கின்ற செய்கின்ற பொழுது எதன் மீது நமக்கு நம்பிக்கை இருக்கின்றதோ அதை ஒரே ஒரு நிமிடம் இந்த உலக மக்களுடைய நன்மைக்காக ஒவ்வொருவரும் செய்துக்கிட்டே வருவோம். பிரார்த்தனை செய்வோம், தவம் செய்வோம், வழிபாடுகள் செய்வோம். நம்முடைய வழிபாடு நிச்சயம் ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும். தொடர்ந்து செய்வோம். நம்மளுடைய போதி மையத்தில் வரக்கூடிய படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு, இந்த கேரள சோழி பிரசன்னத்தை படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு மூன்று நாள் வகுப்புகளாக ஈரோட்டில் நேரடி வகுப்புகள், பயிற்சி வகுப்புகள் நடத்துகிறோம். இதிலும் குறிப்பாக தியான பயிற்சியோடு சுவாச நிலை கொண்டு பலன் சொல்வதையும் பயிற்சிகளாக எடுக்கிறோம். விருப்பம் இருக்கிறவங்க என்னோட தொடர்பு கொள்ளுங்க. பல காணொளிகளில் மீண்டும் சந்திப்போமே. போதி வணக்கம்.